ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனி இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நடக்கக்கூடிய ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கேரளா லாட்ரி கணிப்புக்கான ஒரு சிறந்த கணிப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஞாயிற்றுக்கிழமை இந்த அக்ஷயா கணிப்பை வந்து நம்ம வந்து ஸ்பெஷலாக பார்க்க போகிறோம். நம்மளுக்கு வந்து திங்கள்லேருந்து அஞ்சு வெள்ளி வரைக்கும் வெள்ளி வரைக்கும் வந்து அஞ்சு நாள் வந்து பாஸ் ஆயிடுச்சு. ஒருவேளை சனி ஞாயிறு லீவுன்னு ஆல் போர்டு ரெஸ்ட் எடுத்துருச்சா என்னன்னு தெரில. எனிவே ஒரு வாரத்துக்கு அஞ்சு நாள் பாஸ் ஆனாலே போதும். ஸோ ரெண்டு நாள் ஃபெயிலு, அஞ்சு நாள் பாஸு. திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி அஞ்சு நாள் வந்து ஆல் போர்டு பாஸு. சனியும் ஞாயிறும் வந்து ஆல் போர்டு வந்து ஃபெயிலு. ஸோ ஆஹா திங்கள் ச ஞாயிறுலேருந்து போன அக்ஷயா டு வியாழன் வரைக்கும் பாஸு, வெள்ளி சனி ஃபெயிலு. இன்றைக்கி ஞாயிறு, அதாவது இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு டே, வாரத்துலேயே முதல் நாள் வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை தான். ஏன்னா சண்டே மண்டே தான் ஆரம்பிக்குமே தவிர திங்கள் செவ்வாய்ன்னு ஆரம்பிக்காது. சண்டே மண்டேன்னும் போது இன்றைக்கி ஒரு ஃபஸ்ட்டு டே. இன்னிலேருந்து ஒரு இந்த வாரத்துக்கு கணக்கு ஒரு அடுத்த சனி வரைக்கும் ஒரு அஞ்சு நாள் வந்து ஆல் போர்டு நம்ம இட்டு கொடுக்கலாம். ஓகேங்களா? நம்ம சேனலை ஆல் போர்டாக இருந்தாலும் சரி, டபுள் போர்டாக இருந்தாலும் சரி, வின்னிங் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து சேனலை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். நேற்று கொடுத்ததுலேயுமே வந்து டாப் ப்ரையாரிட்டின்னு சொல்லி கொடுத்ததுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆறு ஏழு கண்டி ஒரு ஸ்டெப்பு இறங்கியும் ஒரு ஸ்டெப்பு ஏறியும் இருந்ததுன்னா சூப்பராக ஒரு ஃபோர் டிஜிட் வாங்கியிருக்கலாம். நல்லா பாருங்களேன், ரொம்ப டீப்பாக ஆறு ஏழு, ஆறுக்கு வந்து அஞ்சு, எட்டுக்கு எட்டு, ஏழுக்கு எட்டு போயிருந்ததுன்னா ஃபைவ் எயிட் செவன் அப்படின்றது ஒரு நம்பர் வாங்கியிருக்கலாம். இருந்தாலும் இவ்வளோ மார்க் பண்ணிட்டோம். மார்க் பண்ணிவிட்டு ரூட்டு பேட்டர்னு எல்லாமே சொல்லி பார்த்திங்கன்னா அடுத்த மாதம் வந்து பக்காவாக வந்து இங்கே ஒரு கீழே வந்து ஒரு டவுன் பேட்டர்னில் ஒரு ஃபோர் டி டேரெக்டாக போயிடுச்சு. ஸோ நம்ம கொடுத்தது இந்த பேட்டர்னு நாற்பத்தெட்டுக்கு க்ளூ நம்பர் இங்கே வருது அப்படின்ட்டு. ஸோ இந்த பேட்டர்னை தான் வந்து நான் இங்கே நான் டைப் பண்ணி போட்டிருந்தேன் அறுபத்தி ஏழு எண்பத்தி ஏழுன்னுட்டு. ஸோ எண்பத்தி ஏழு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு பிசி வந்து ஹிட்டாக இருக்கும். ஸோ எதுவுமே நஷ்டன்றது எதுவும் இருந்திருக்காது. இங்கே இருக்கிறது ஓவராலாக போட்டிருந்தா கூட அந்த எண்பத்தி ஏழு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இதுவாக இருந்திருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டு எண்பத்தி ஏழு, ஸோ ரெண்டு போர்டுமே வந்து ஹிட்டாக இருக்கும். ஸோ நான் உங்களுக்கு கொடுக்குறத திருப்பியும் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கேன். எழுபத்தி எட்டு எண்பத்தி ஏழு யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா ரெண்டு போர்டு வந்து ஹிட் ஆகிருக்கும். இதெல்லாமே வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் அது புரிஞ்சிருக்கும். நான் சொன்ன விஷயம் திருப்பி வைக்கணும், எந்த நம்பரை எப்படி ப்ரையாரிட்டியாக யூஸ் பண்ணணும், அதுக்கு தான் நான் ஆரம்பத்திலேயே நான் சொல்கிறேன் ஸ்கிப் பண்ண வேண்டாம். ஒரு வீடியோ அதே கண்மூடித்தனமாக அப்படியே பார்த்துட்டு போயிட வேண்டாம். ஒரு வீடியோவை பார்க்குறது எதுக்கு? ஒரு ஃபேஸ்புக்காக இருந்தாலும் சரி, ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு வீடியோவை பார்க்குறது, ஒரு கணிப்பை பார்க்குறது வின்னிங் பண்ணணும் அப்படின்னு தான், அச்சீவ் பண்ணணும்னு தான். ஸோ அப்போ அச்சீவ் பண்ணுற வேண்டிய விஷயத்தையே வந்து நம்ம சொல்லும் போது அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா எந்த பலன் பலனுமே இருக்காது.
ஓகேங்களா? எந்த பலனுமே இருக்காது. அதனால் இதுக்கப்புறமாவது ஒரு வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல், தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரிங்களா? நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் ஓரளவுக்கு இந்த மாதிரி வந்து எண்பத்தி ஏழு அட்லீஸ்ட்டு ஒரு லாஸ் ரிக்கவர் ஆகுது உங்களுக்கு ஆகிருக்கும். இப்போ நம்ம இந்த ரெண்டாயிரத்தி பதினேழில் இருக்கிறது இந்த பேட்டர்ன் வந்து ஒரு ஃபோர் டி வந்திருக்கு டேரெக்டு. அதுலேருந்து ஒரே ஒரு க்ளூ நம்பரை பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் அடுத்த கணிப்பை பார்ப்போம். தொடர்ச்சியாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெயினான விஷயம் கமெண்ட் செக்ஷன் பண்ணுங்கள் அப்படின்னா தான் கமெண்டே பண்ணுறீங்க. ஸோ நேற்றே நான் நிறைய பேர்கிட்ட கேட்டிருந்தேன், வேறு எங்கேயாவது ஏதாவது ஒரு ஏரியாவில் வந்து உங்களுக்கு கணிப்பு கிடைக்குதா எடுத்து போடுங்க அப்படின்னேன். ஸோ அதையுமே யாருமே பண்ணல. சொன்னால் மட்டும்தான் ஒரு ஐம்பது கமெண்டு ஒரு நாற்பது கமெண்டு வந்து இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணுறீங்க. ஏதோ கடமைக்கு இவன் சொல்கிறானே அப்படின்றது பண்ணுறீங்க. ஆனால் அந்த சொல்லக்கூடிய விஷயத்தில் எவ்வளோ அர்த்தம் இருக்குது, எவ்வளோ பேர் அதில் பலன் பெறுவாங்க அப்படின்ற விஷயம் உங்களுக்கு சரியாக வந்து தெரில. எனிவே இருக்கட்டும், மறுபடியும் நான் சொல்கிறேன், கமெண்ட் செக்ஷன் தான் உங்களையும் மென்மேன்படுத்தும். கண்டிப்பாக என்னையும் வந்து ஒரு அறிவோடு சிந்திக்க வைக்கும். நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகள் எனக்கு தெரியாத விஷயத்த நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு அது உதவியாக இருக்கும். ஸோ நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம்லாம் ரெண்டே ரெண்டு விஷயம். சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், இல்லை சேனலை பற்றின உங்களோட கருத்து கணிப்புகளை சேனல் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. ஓகேங்களா? நம்ம இன்றைக்கி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அக்ஷயா கம்பெனிக்கான சிறந்த கணிப்பை நம்ம பார்க்க போகிறோம். அந்த நான் கீழே மார்க் பண்ணி வச்சுருந்தேன் ரெண்டாயிரத்தி பதினேழு ஒரே ஒரு சிங்கிள் ஷாட் அப்படின்னு சொல்லிட்டு அதோட க்ளூ நம்பருன்னு பார்த்தீங்கன்னா எயிட் நைன் ஃபோர். ஓகேங்களா? Clue number eight nine four. சரியா? க்ளூ நம்பர் தான் ரொம்ப important. Clue number eight nine four. So eight nine ஃபோருக்கு நம்மளுக்கு செவன் எயிட் ஃபோர் ஒன்று பாயிண்ட் அவுட் ஆகிருக்கு. ஸோ இதெல்லாம் டேரெக்ட் தான். ஸோ மாற்ற வேணாம், திருப்ப தேவையில்லை, எதுவும் பண்ணலாம். எயிட் நைன் ஃபோருக்கு செவன் நைன் ஃபோரு, எயிட்டுக்கு செவனு, நைனுக்கு நைனு, ஃபோருக்கு த்ரீ, அதனால் செவன் நைன் த்ரீ. ஓகேங்களா? இது ரெண்டு பேட்டர்ன் வந்து சிம்பிளாக தான் சொல்கிறேன். நம்ம இன்னும் ஒன்று மெயினான கணிப்பே இருக்குது. ஸோ கீழேருந்து மேலேன்றதால் இரண்டு ஏழு ஆறு ஆறு. ஓகேங்களா? அடுத்தது ஜீரோ ஒன்பது நாலு எட்டு. இது இதை வந்து மெயினில் வச்சுக்கிறணும் நீங்கள். ஓகேங்களா? ஒருவேளை இதையே ஸ்ட்ராங்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு மெயினில் நீங்கள் இந்த கணிப்பை மெயினில் வைங்க. ஸோ மறந்துட வேண்டாம். ஏன்னா அந்த கணிப்பை இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்றதால இந்த பேட்டர்னை நீங்கள் மறந்துட வேணாம். இரண்டு ஏழு ஆறு ஆறு இரண்டு ஏழு ஆறு ஆறு பூஜ்ஜியம் ஒன்பது நாலு எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது நாலு எட்டு. இதை வந்து மெயின் செட்டில் பக்காவாக ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறங்க. ஓகேங்களா? மெயின் செட்டில் பக்காவாக ஃபிக்ஸ் பண்ணி வச்சுங்க.
நம்மளோட வந்து மெயினான கணிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பேட்டர்ன். ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் க்ளூ நம்பர் என்ன வருது? Clue number one double seven. ஓகேங்களா? Clue number one double seven. இங்கேயும் வந்து கீழே இருந்து மேலே ஃபைவ் எயிட் எயிட் செவன் அப்படின்னு போகுது. ஸோ டவுன் பேட்டர்னோட க்ளூ நம்பர் நாற்பத்தி ஆறு அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளுக்கு க்ளூ நம்பர் ஓரளவுக்கு உங்களுக்கு சொல்லி கொடுத்த விதத்துக்கு உங்களுக்கே தெரிய வந்திருக்கும். Two six seven one seven seven two six seven down pattern பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறுக்கு ஐம்பத்தி ஆறு ப்ளஸ்ஸில் போகுது. ஸோ இருந்தாலும் நல்ல ஒரு கணிப்பு இந்த பேட்டர்ன். அப்போது அஞ்சு ஒன்று பூஜ்ஜியம் அஞ்சு அஞ்சு ஒன்று பூஜ்ஜியம் அஞ்சு ஓகேங்களா? ரெண்டு அஞ்சு ரெண்டு ஐம்பது வந்து போன மாதம் வந்து ஏ ஏபியில் வந்தது. ஸோ இந்த மாதம் ரெண்டு ஏழு பிசியில் போயிடுச்சு. ஸோ அடுத்தது ஏன்னா இதுக்கும் இதுக்கும் வந்து பக்காவாக பார்த்தீங்கன்னா வந்து பவரில் வந்த எண் இரண்டு ஏழு எல்லாருக்கும் தெரியும், இரண்டு ஏழு வந்தது. ஸோ அதோட காம்பினேஷனில் இங்கே டவுன் போர்டில் போய் இங்கே வந்து ஏழுன்னு போச்சு. ஸோ அதே மாதிரி இந்த அஞ்சு காம்பினேஷனில் இந்த ஜீரோ காம்பினேஷன் வந்ததுன்னா ஜீரோ அஞ்சு, இதை நீங்கள் ஃபாலோப்பாக எடுத்துப்பீங்களா என்னெல்லாம் தெரியாது. ஆனால் ஃபாலோப்பாக எடுத்தாலும் ஜீரோ அஞ்சு பிசியில் ட்ரை பண்ணலாம். ஃபாலோ பிசி ஃபாலோ பிசி வந்து பிசியில் வந்து நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணலாம். அப்போது நம்ம இங்கே கொடுக்கக்கூடிய ஒரு நம்பர் வந்து ஐம்பத்தி ஒன்று ஜீரோ அஞ்சு. ஸோ இது மட்டும் தானா க்ளூ நம்பர், வேறு எதுவும் கிடையாதா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது டவுனில் பார்த்தீங்கன்னா டூ டபுள் செவன் அப்படின்ட்டு ஒரு எண்ணம் வரும். டூ டபுள் செவன் ஓகேங்களா? இந்த பேட்டர்னில் டூ டபுள் செவன் இந்த டவுனில் போதும். அப்போ அந்த டூ டபுள் செவனுக்கு டவுனில் என்ன வந்திருக்கு? ஒட்டு மொத்தத்தில் ஏதோ ஒரு டபுள்ஸ் நடக்க போகுது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கே வந்து நாற்பத்தி ஆறு. ஸோ இதை வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாலாம் வைக்க வேண்டாம். கணக்கில் வந்ததுன்னா செவன் நைன் செவனை கணக்கில் வந்தால் வைங்க. ஏன்னா இந்த பாட்டம் ஆஃப் the line வந்து க்ளூ நம்பர் மேட்ச் ஆகலை. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன் டபுள் செவனுக்கு ஒன் டபுள் எயிட்டு ஓகேங்களா? ஒன் டபுள் செவனுக்கு ஒன் டபுள் எயிட் வந்திருக்கு. ஸோ அந்த ஒன் டபுள் எயிட்டுக்கும் டபுள்ஸ் தான் வருது. ஸோ இதுக்கு வந்து ஆறுக்கு ஏழு ஓரளவுக்கு மேட்சிங் ஆகுது. ஸோ ஆறு இங்கே வந்து ஏழு மேட்சிங் ஆகுது. அப்போ மூணு ஒன்று ஒன்பது ஒன்று மொத்தமே நாலே நாலு நம்பர் தான் நான் கொடுத்துருக்கேன் ஓகேங்களா? மொத்தமே அஞ்சு நம்பர், அங்கே ஒரு ரெண்டு நம்பர், இங்கே ஒரு. இதை வந்து நீங்கள் வந்து நாலு டிஜிட்டாக யூஸ் பண்ணுவீங்களோ இல்லை எப்படி யூஸ் பண்ணுவீங்களோ, ஆனால் வந்து கரெக்டாக ஒரு கச்சிதமான ஒரு பேட்டர்ன்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ இதில் ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பத்தொம்போது ஜீரோ அஞ்சு. ஓகேங்களா? பதினஞ்சு பத்தொம்போது ஜீரோ அஞ்சு நாற்பத்தி எட்டு. ஓகேங்களா? பதினஞ்சு பத்தொம்போது ஜீரோ அஞ்சு நாற்பத்தி எட்டு. சரிங்களா? நம்மளுக்கு வந்து இப்போ வந்து ஒன்று ஆல் போர்டு வருது. ஓகேங்களா? ஒன்று வந்து ஆல் போர்டுக்கு வருது. ஸோ ஒன்று வந்தால் ஒன்றோட பவரு ஆறு அப்படின்றது வரணும். ஆறு வருது ஏன் அப்படின்னா எட்டு ரெண்டு எட்டுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி கணக்கில் ஆறு வைக்கணும். அது வந்து ஒரு கணக்கு. இப்போ இந்த ஸ்ட்ராட்டஜி கணக்குக்கு ஒரு கணிப்பு இருக்குது. ஸோ மொத்தம் ஆறு நம்பராக நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். அப்போது ஒரு அஞ்சுக்கு ஒரு ரெண்டு, ஒரு எட்டுக்கு ஒரு ஆறு, இன்னொரு எட்டுக்கு ஒரு ரெண்டு, இன்னொரு ஏழுக்கு ஒரு ஒன்று, ஆறுநூற்றி இருபத்தி ஒன்று. இந்த கணக்கில் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ அறுபத்தி ஒன்று அறுபத்தி ஒன்று எட்டு வந்ததால் அறுபத்தி ஒன்றும் அறுபத்தி நாலு, ஏன்னா ஏழுக்கு நாலு. அப்போது இந்த பேட்டர்னை வந்து இங்கே நாலாக கூட ஆக்கிக்கலாம். அறுநூற்றி இருபத்தி நாலு, இருபத்தி ஆறு இருபத்தி நாலு, இருபத்தி ஆறு இருபத்தி நாலு. இல்லை நம்ம அங்கே இங்கேயும் கொடுத்து அது ஷஃபிள் ஆகி போகிறதுக்கு வந்து அஞ்சு. ஓகேங்களா? அஞ்சு அஞ்சு கூட ட்ரை பண்ணலாம். மொத்தம் ஒரு மூணு பிசி மூணு ஏசி. ஓகேங்களா? அறுபத்தஞ்சி அப்படின்னு போச்சிங்கன்னா ஃபேன்சியாக வந்து இருபத்தி ஆறு இருபத்தஞ்சி, இருபத்தி ஆறு இருபத்தி நாலு, இருபத்தி ஆறு இருபத்தி ஒன்று. ஓகேங்களா? இந்த ரேஞ்சில் அங்கே ஒரு கணிப்பை வந்து எப்பவுமே முடிப்பாங்க. நம்பர் வந்து நிறைய இருக்குது, நீங்கள் நிறைய கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணாதீங்க. எனக்கு எந்தெந்த மாதிரிலாம் உங்களுக்கு வின்னிங் வாங்க வைக்கணும் அப்படின்றதுக்கு தான் வந்து எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறது. அதை யூஸ் பண்ணுறதும் யூஸ் பண்ணாமல் இருக்கிறதும் உங்கள்கிட்ட தான் இருக்குது. ஓகேங்களா? எடுத்து கொடுக்குறேன், அதுக்கப்புறம் மிஸ் ஆயிடுச்சு அது இதுன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் நான் வீடியோ போடுறதுக்கு முன்னாடியாகவே உங்களுக்கு ஒரு கணிப்புன்றதை நான் எடுத்து கொடுக்குறேன். ஸோ இதை பார்த்து பக்காவாக யூஸ் பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? ஆறு ஒன்று வந்து ஆல் போர்டு வந்து ஆறு ஒன்று. ஸோ இன்னிலேருந்தே ஆல் போர்டு ஹிட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்த ஒரு அஞ்சு நாள் நம்ம வந்து ஆல் போர்டை வந்து மேக் பண்ணி பக்காவாக தக்க வச்சுக்கலாம். நல்ல கணிப்பு, நல்ல பேட்டர்னில் இருக்குது. ஸோ நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நினைங்க, நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். நன்றி.